வீடியோ எடுக்கிறேன்னு நான் பார்த்துருக்க முடியல.
ஏன் ஓட்டு. இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பார்க்க போகிறோம். நம்ம நண்பர் ஏரியூர் மஞ்சு விரட்டில் மாடை வித்துட்டு மாடை வந்து மிஸ் பண்ணிட்டாரு. அந்த மாடை தேடி போக முடியுமா அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்டிருந்தாரு. அதனால நம்ம தேடி வந்திருக்கோம். இன்னைக்கு ஏரியூர் கிராமம் பார்த்துக்கோங்க. இன்னும் ஏரியூருக்குள்ள என்ட்ராகல, சிவகங்கை மாவட்டத்துக்குள்ள இருக்கிறோம். பயங்கரமான புதற்காடு. நீங்கள் வெளிவரட்டில் அவுக்குறீங்க அப்படின்னா இழுகையர் மட்டும் தயவு செஞ்சு வச்சிடாதீங்க. நம்மளோட நண்பர் இழுகையர் வச்சுட்டதுனால ரொம்ப பயப்படுறாரு. 2-3 நாள் ஆயிடுச்சு, இன்னும் வந்து எந்த தகவலுமே இல்லை. மாட்டில் ரெண்டு சைடும் ஃபோன் நம்பர் எழுதியிருக்காங்க, ஆனால் இழுகையர் மட்டும் வச்சுட்டாரு. அது ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாரு. இந்த ஏரியாவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவில் பார்க்கும் பொழுது இங்கே பாருங்க எவ்வளோ கருவைகள், ஃபுல்லாகவே கருவை மரங்களாக தான் இருக்குது. அதனால தான் ஒரு பயம். மற்றபடி கவுரு இல்லாமல் அவுத்திருந்தாங்கன்னா எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, ரெண்டு சைடும் ஃபோன் நம்பர் இருக்கும் பொழுது பயம் இல்லை, பொறுமையாக நம்ம பிடிச்சிக்கலாம் அப்படின்னு தைரியமாக இருந்திருக்கலாம். கவுரு இருந்ததுனால அவர் ரொம்ப பயந்துட்டாரு. பார்க்கலாம், நாங்கள் அப்படியே உள்ளே போகிறோம். இன்னும் ஒரு 5-6 கிலோமீட்டர் இருக்குது ஏரியூருக்கு. உள்ளே போயிட்டு தேடி பார்ப்போம் நமக்கு மாடு கிடைக்குதா அப்படிங்கிறத. இந்த வீடியோ எதுக்காக அப்லோட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் போக போக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மஞ்சு விரட்டு மாடு, அதாவது காளை மாடு வச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். வாங்க அப்படியே போகலாம். ஒரு வழியாக நம்ம ஏரியூர் கிராமத்துக்கு வந்துட்டோம். இவ்வளோ புதராக இருக்குதே, இதில் எப்படி நம்ம மாட்டை கண்டுபிடிக்க போகிறோங்கிறதா ரொம்ப பயமாக இருக்குது. ஏரியூர் ஊராட்சி, ஏரியூர் வளையப்பட்டி. அப்படியே போவோம், உள்ளே போயிட்டு விசாரித்து பார்க்கலாம். 4 பேர்கிட்ட விசாரித்தோம்னா கண்டிப்பாக ஏதாவது தகவல் கிடைக்குதான்னு பார்க்கலாம். தகவல் கிடைக்கல அப்படின்னா நம்ம உள்ளே தான் இறங்கி தேடணும். எப்பவும் போல் நாங்கள் 3 பேர் தான் இன்றைக்கும் மாட்டை தேடி வந்திருக்கோம். நம்ம எப்போதுமே 3 பேர் மட்டும்தான் போய் மாடுகளை பிடிக்கிறது, அவுக்கிறதுலேருந்து மாட்டை பிடிச்சி வீட்டுக்கு வர வரைக்கும் நாங்கள் 3 பேர் தான் போவோம். அதே மாதிரி தான் இன்றைக்கும் வந்திருக்கோம். கோவிலில் திருவிழா,
ஏறி எடுத்துட்டாங்களா?
பொங்கல் திருவிழா நடக்குது. ஏரியூர் காவல் தெய்வம் கோவில் இதாண்டா கோயில்.
பொங்கச்சோறு
பொங்க சோறுலாம் போட மாட்டாங்க. பொங்க சோறு நேரத்தே போட்டு முடிச்சுட்டு
இப்போ என்ன
இப்போ அவங்க தனியாக இருப்பாங்க.
ஓ, இது மஞ்சள் விடல ஏறி உக்காந்துக்க.
டே மஞ்சட்டு அந்த பக்கம்டா. இந்த கம்மா இந்த கார் இது இருக்குல்ல, இந்த வேலி மலை,
அப்புறம் ஏன் இங்க இருந்து மஞ்சள் போட்டு அதை கட்டி வச்சிருக்காங்க?
இங்கேருந்து மஞ்சள் பக்கம் இல்லை. இது வந்து எதுக்கு கட்டியிருக்காங்க? கவர்மெண்ட்டுக்கு சொந்தம்னு கட்டியிருப்பாங்க. இந்த கல் எதுக்காக ரெண்டு சைடு ஊனியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தம்பிக்கு பெரிய டவுட் வந்துருச்சு.
இந்த வாரம் இங்கே ஒரு மாடு பின்னிட்டு நிற்கிது.
வா உள்ள.
தேடி அப்படியே புதர் புதராக அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். தம்பிகள்லாம் அந்த பக்கம் போயிட்டாங்க. நான் இப்படி இந்த பாதையில் உள்ளே வந்தேன். பார்ப்போம் என்ன பண்ணுறது, இவ்வளோ புதராக இருக்கே. நம்ம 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 பிள்ளைய விட்டுட்டு இருக்க முடியாது இல்லையா? நம்ம மாட்டை விட்டுட்டு, சின்ன 4 பல்லு சைஸு தான் மாடு, எப்படி விட்டுட்டு இருக்கிறது அப்படின்ட்டு தான் நம்ம தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். நேற்று நம்ம வீடியோவில் சொன்ன விஷயத்தை பற்றி நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோ என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அந்த வீடியோவையும் போய் பாருங்கள். நம்ம வந்துட்டு அதில் என்ன பேசியிருந்தோம் அப்படின்னா, வாடிகளில் மாதிரியே வெளிவரட்டும் தள்ளுவாடி முறைப்படி மாடை அவுக்குறாங்க அப்படிங்கிற பற்றி பேசியிருந்தோம். அது வந்து சரியானது தான், அப்படி தான் வந்து மாடை அவுப்பாங்க, அப்படி தான் அவுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது முழுக்க முழுக்க தவறான ஒரு கருத்து அப்படின்னே வந்து நான் ஓப்பனாக சொல்லுவேன். ஏன்னா அந்த மாதிரி தள்ளுவாடிகளில் நல்லபடியாக மாடுகள் வந்து பாவம் மாட்டை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு அதை பார்க்கும்பொழுது ரொம்ப வெறுப்பு வந்து உண்டாகும். ஜல்லிக்கட்டு மேலேயே வெறுப்பு வந்து உண்டாகும். அதை பற்றி தான் நம்ம வந்து பேசியிருந்தோம். அதனால் தயவு செஞ்சு நண்பர்கள், வாடியில் தான் நம்ம மனசு வெறுத்து போய் வெளிவரட்டில் வைப்போம்னு வர்றோம். இங்கேயும் அதே மாதிரியான சூழலை உண்டாக்காதீங்க. நமக்கு பிடிச்ச இடத்துல சந்தோஷமாக போய் அவுத்துட்டு ஒரு ஒரு நிம்மதியான ஒரு இடமா வந்து வெளிவரட்டை வந்து நம்ம பார்க்கலாம். மூச்சு வாங்குது, நடக்கவும் முடியல. ரொம்ப நேரம் ஆச்சு, நாங்கள் வந்துமே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மணி 12 மணிக்கு மேலே இருக்கும், 1 மணிக்கிட்ட இருக்கும். இன்னும் வந்து மாட்டை கண்டுபிடிக்கல, எந்த தகவலுமே வந்து இல்லை. போய் தண்ணி குடிச்சிட்டு அப்படியே வந்து அடுத்து தேடுவோம்.